ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று பாப்பா அங்கன்வாடியிலேருந்து வந்ததுக்கப்புறம் நானும் தேஜுவும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மொபைலில் பொட்டுக்கடலை உருண்டை கொஞ்சம் ஈஸியாக செஞ்சதை பார்த்தா. அது வந்து சீக்கிரமாக முடிஞ்சனால அம்மா நிறைய பொருள்லாம் இல்லை இல்லைம்மா எனக்கு செஞ்சு தரியான்னு கேட்டா. நான் முடியாதுன்னு சொன்னோடனே அவளோட ரியாக்ஷனே வேறு மாதிரி இருந்தது. சில நேரம் ரெண்டு மொபைல் இல்லைன்னு நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அப்படி இருந்தது அப்படின்னா உண்மையாகவே தேஜு ஒவ்வொரு விஷயத்துக்கு எப்படி சந்தோஷப்படுறா, எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கிறதையும் உங்ககிட்ட காமிக்கிறதுக்கு எனக்கும் ஹாப்பியாக இருக்கும், நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா தேஜு என்ன பேசினாலுமே ரொம்ப பிடிக்குதுல்ல, அதனால் சொன்னேன். அதனால் பொட்டுக்கடலை உருண்டை செஞ்சுருந்தேன். இப்போ வந்து டைம் ஒரு ஒன்றரை இருக்கும். நான் எப்போதும் போல் காலையில் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்டு வேலை இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு நான் குளிச்சுட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் தலை காய வச்சதுக்கப்புறம் தான் இப்போ இன்ட்ரோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இன்னைக்கு காலைல நான் என்ன சமைச்சிருந்தேன், மற்றபடி வேறு என்னென்ன வேலை இருந்ததுன்னு பார்த்து முடிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். டெய்லியும் டே விலாக் ஒரே மாதிரி போடுறீங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் எனக்கு இன்றைக்கி இப்படி டிஃப்ரெண்ட் ஆகும் நான் நினச்சி கூட பார்க்கல. டைம் இப்போ ஒரு ஆறு இருபத்தொம்போது, இப்போ தான் ஒலை வச்சுருக்கேன். எப்போதும் போல் தீ எரிஞ்சிட்டு இருக்கும்போதே புகையுது. பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. என்னம்மா எப்போ பார்த்தாலும் வாரத்தில் ஒரு டைம் யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி போர் அடிக்குதுன்னு கூட சில பேர் முன்னாடி பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னப்போ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒன்று போனால் இன்னொரு பிரச்சனை. நேற்று வந்து பாப்பா நல்லா நுங்கு சாப்பிட்ருக்கா. சரி, அவளுக்கு வயிறு ஹீட்டாக இருக்குதுல்ல, அது கொஞ்சம் சரியாகும்னு நினச்சேன். திடீர்னு சாப்பிட்டனால என்னவோ அவள் நுங்கு சாப்பிட்ட டைம் அதுக்கப்புறம் மழை வேறு வந்தது. அப்படி கிளைமேட் சேஞ்ச் ஆனனாலே என்னன்னு தெரியலங்க, பாப்பாவுக்கு இப்போ உடம்பு சரியில்லை, கை கால்லாம் வலிக்குதுன்னு சொல்லியிருந்தால. நான் வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன், அரிசியெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் உனக்கு கை கால் அமுக்கி விட்றேன்னு சொன்னேன். அதை விட இன்னைக்கு காலைல நான் பாலும் வாங்கலை. அப்படி இருந்துமே காலையில் நான் எழுந்திருக்கிற டைமில் தான் அவளும் எழுந்திரிச்சா. நேற்று வந்து ஒரு பேய் கனவு கண்டாலாம். எழுந்திருக்கும் போதுமே எல்லாத்தையும் சொன்னா. காலையிலே விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கை கால்லாம் வலிக்குது நான் படுக்கிறேன்னு சொல்லிட்டா. எப்போதும் போல் அந்த பவளமல்லி இலை கூட இடித்து கொடுப்பேன்ல, அதுதான் கொடுத்துருந்தேன். ஃபீல் பண்ணுறேன், ஆனால் நான் அழமாட்டேன். யாரும் போர் அடிக்குதுங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வேணாம். இப்போ வந்து எனக்கும் தேஜுக்கும் சுக்குமல்லி காஃபி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அம்மா சொல்லுவாங்க சுக்குமல்லி பவுடரோட சேர்த்து காஃபி பவுட்ரு போட்டாலும் நல்லாயிருக்கும்னு. ஆனால் காஃபி பவுடரே வேணாம், அதனால் வெறும் சுக்குமல்லி பவுட்ரு தான் போட்டிருக்கேன். இன்னும் சர்க்கரை வேறு போடல. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டப்பா. நாட்டு சர்க்கரை அப்பா கொடுத்துருந்தாங்களே, அதை வந்து இந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். சரி, சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் சின்ன ஸ்பூனுங்களா, அதனால் சும்மா ஒரு மூணு போட்டுக்கிறேன்.
சரி, இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாப்பா வேற கத்துறா எனக்கு கை கால் அமுக்கி விடுன்னு. அரிசி அலசி போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் சுக்கு காப்பி ரெடி ஆகிடுச்சுங்களா. பாப்பாவுக்கு வந்து ஆற்றிக்கிட்டு இருந்தேன். என்னன்னு தெரியல, அவளுக்கு குடிக்கிற மூடே இல்லை போல். இல்லாட்டி எப்போதுமே அவளுக்கு பிளாக் காஃபின்னா ரொம்ப பிடிக்கும். அவளை தூக்கி உட்கார வச்சும் பார்த்தேன். அவள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்தா. அவளுக்கு வாமிட் வர்றது, வயிறு வலிக்குதுன்னு சொன்னா, கைகால்லாம் வலிக்குதுன்னு சொன்னா. சரி திடீர்னு உடம்பெல்லாம் சூடானனால தான் இப்படி இருக்குன்னு நினச்சேன். மறுபடியும் நான் இப்போ குடிக்கல, லேட்டாக குடிக்கிறேன்னு சொல்லிட்டு படுத்துட்டா. அதனால் நான் என்னோடய காஃபியை குடிச்சிட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நான் காலையில் அந்த பவளமல்லி இலை கொடுக்கும்போது ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன். வாமிட் எடுத்துட்டா. அந்த சுக்கு காப்பி தான் குடித்தா. கொஞ்சம் சொனங்குனவ மாதிரி இருந்தா, ஆனால் ரொம்ப சீரியஸ்லாம் இல்லை. குடித்த உடனே படுத்தனால என்னவோ வாமிட் பண்ணிட்டா. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி குழம்பு வந்து அந்த மசூர் டால் சொல்லுவாங்கள்ல, பருப்பு, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் மீல் மேக்கர். பருப்பு வெந்துட்டுருக்கு. பருப்பு ரெடி ஆயிடுச்சு. தேஜு ப்ரஷ் பண்ணிவிட்டு அவளாக கேட்டா, சூடாக கொஞ்சம் பழைய சோறு கொடுமான்னு கேட்டா. மேடம் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ வயிறு வலிக்கலையா? வாந்தி வரலையா? இரு, என்ன பண்ணணும்? சூடாக இருக்க போது. இங்கே வந்து உட்காந்துருந்தனாலேயே என்னவோ என்கிட்ட பருப்பு வேக வச்சுருந்தேன் இல்லைங்க, அதை பார்த்துட்டு சொன்னா, அம்மா எனக்கு தனியாக பருப்பு எடுத்து வை, நான் வந்து சூடு சாப்பாடு கூட சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாகவே பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். டைம் இப்போ கரெக்டாக பத்து மணிங்க. பாத்திரம் எல்லாம் விளக்கி முடிச்சிட்டேன். பாப்பா கூட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால அந்த டைமில் அவள் ஊட்டி விட சொல்லிக்கிட்டு இருந்தால, அவளுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி முடிச்சு ஆள் இப்போ கொஞ்சம் விளையாட போயிருக்கா. நான் சும்மாவே படுக்கலாமா, எனக்கு வயிறு வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு சின்ன மாமியார் வீட்டுக்கு தான் அனுப்பியிருக்கேன். அங்கே தான் இருக்கா. பாத்திரம் விளக்குனதோட நான் வந்து எள் அதுக்கப்புறம் பருப்பெல்லாம் கொட்டி வச்சுருப்பேன் இல்லைங்க, அந்த டப்பாவெல்லாம் கொஞ்சம் விளக்கிடலான்னு தோணுச்சு. எல்லாமே விளக்கி வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து இங்கே வந்து அதிகமாக கருப்பு எள் வாங்குறனோ இல்லையோ, வெள்ளை எள் தான் கிடைக்குங்களா. அதை வந்து இப்போ பச்சையாக வாங்கி வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், அடிக்கடி நான் இதுக்கும் வெயிலில் வைப்பேன், இருந்துமே புழு வைக்கிறனால இன்றைக்கி கொஞ்சம் வறுத்து வைக்கணும். எறும்பு வேறு வந்துருச்சா, அதான் வெயிலில் காய வச்சு எடுத்தாச்சு. சாப்பிட்ட உடனே இதெல்லாம் வறுக்கணும். இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு சாதம். இது வந்து நேற்று மாமனார் பாதி வெங்காயம் சாப்பிட்டுட்டு பாதி இருந்ததுங்களா, லைட்டாக காஞ்சு போயிருந்தது. மேலாக கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வெங்காயம், அதுக்கப்புறம் இது பருப்பு, உருளைக்கிழங்கு, மீல் மேக்கர், பருப்பு குழம்பு, உருளைக்கிழங்கு சிப்ஸ். எனக்கு வந்து பருப்பு குழம்பு கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு மிக்சர் சிப்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஓகே, இதாங்க சாப்பிட போகிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் வறுத்துட்டேங்க. நிறைய டைம் ஏதாவது பொருள் வறுத்துட்டு இருக்கும்போது நான் வீடியோ எடுக்க நினச்சேன் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே கருகிரும். அதனால் இன்றைக்கி வறுக்கும்போது வீடியோ எடுக்கலை.
ஆனால் வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்ததே போதும். டெய்லியும் அந்த இலுப்பு பூவை வந்து நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எடுத்து வெயிலில் வைப்பேங்களா, அப்போ தான் ஞாபகம் வந்தது. வீட்டில் அப்பா இருந்திருந்தாங்க அப்படின்னா காலையில் லைட்டாக வெயில் வரும்போதே மாங்காய் வத்தலை எடுத்து வெளியே வச்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நானுமே சுத்தமாக மறந்துட்டேன். எங்கே போனாங்கன்னு தெரியல. டைம் இப்போ ஒரு ஆறரை ஆகுது, இப்போ வரைக்கும் வீட்டுக்கு வரல. மாங்காய் வத்தல் எல்லாமே கட் பண்ணி கழுவிட்டு ஒரு மண்பானையில் தான் உப்பு போட்டு கலந்து வச்சுருந்தாங்களா. டெய்லியும் காய வச்சதுக்கப்புறமே அந்த மண்பானையில் இன்னுமே அந்த உப்பு தண்ணி இருக்குங்க. அதுக்குள்ளே போட்டு பெரட்டிட்டு தான் வீட்டுக்குள்ளே வைக்கிறாங்க. மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சு காய வைக்கும்போது தனித்தனியாக ஒவ்வொன்றா காய வைக்கணுங்களா, அதனால் ரொம்ப நேரம் ஆச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயே ஒரு இருபது நிமிஷம் மாதிரி நின்று எல்லாத்தையுமே தனியாக காய வச்சாச்சு. நான் இதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வரேன். காலையில் பாப்பா கொந்தால வாமிட் பண்ணிட்டாலும் அதெல்லாம் அலசணும். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று பொட்டுக்கடலை உருண்டை எப்படி செய்கிறோன்னு பாருங்கள். நான் இதுக்கப்புறம் செய்ய போகிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சிடுறேன். அப்போ தான் நம்ம வேலையை சீக்கிரமாக செய்ய முடியும். தேஜுமா, அம்மாவோட கையை பாரேன்,
இது என்னம்மா?
தோல் உரியுது.
ம்.
இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கையை கொடுக்கும்போது என்ன பண்ண சொல்லு? ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காளாம். எப்போதுமே பாப்பாவுக்கு என் கையில் ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா காமிச்ச உடனே என்னம்மா ஆச்சு ஐயோ அப்படின்னு ஒரு மாதிரி நல்ல ரியாக்ஷன் பண்ணுவா. அதை காமிக்கலான்னு கையை கொடுத்தேன்.
அம்மா, அம்மா, அது என்னம்மா?
ஆனால் மேடம் ஹேண்ட்ஷேக் கொடுத்து காமெடி பண்ணிட்டாங்க.
எல்லாரும் வணக்கம். வாங்க போலாம்.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு கேக் செய்ய போகிறோம்லம்மா, அது எங்கே பார்த்தோம்?
ஆ, மொபைல்ல.
அங்கன்வாடியிலேருந்து இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்தா. நான் அந்த டைமில் தான் இன்றைக்கி காலைல லெமன் ரைஸ் சாப்பிட்டோங்களா. சாப்பிட்டு எழுந்திருக்கும் போது வந்த உடனே அவளுக்கு லெமன் ரைஸ்னால் பிடிக்கும். அவள் சொல்கிறது வந்து கடலைப்பருப்பு உளுந்தெல்லாம் போட்டிருப்போம்ல, வீட்டில் சில நேரம் அந்த நிலக்கடலை இருந்தால் சேர்ப்பேன், சேர்க்கல் இல்லை அப்படின்னா சேர்க்க மாட்டேன்.
ம்.
அவள் எப்போதுமே ஒரு மாதிரி பருப்பெல்லாம் போட்டு செய்வேன்லம்மா அந்த சாப்பாடு அப்படின்னு சொல்லுவாள். வெறும் நாலே பொருள் வச்சு ஒரு கேக் செஞ்சாங்க. பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் சீனி, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கணும் சரிங்களா. முதல்ல வந்து பொட்டுக்கடலை நான் இவ்வளோ எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையும் சீனியையும் ஒரேடியாக கிரைண்டர் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம அதை தான் பண்ண போகிறோம். ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இது வந்து வறுத்த கடலை தான். இப்போ வந்து சீனி சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஆறு ஸ்பூன் சீனி சேர்த்தேன். எனக்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்த மாதிரி தெரிஞ்சனால அதுக்கப்புறம் கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன்.
அம்மா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ இரு, அரைச்சதுக்கப்புறம் செய்யலாம்.
எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி பார்ப்போம் இன்றைக்கி கேக் எப்படி வருதுன்னு. இப்போ நல்லா அரைப்பட்டுருச்சு. நல்லா நைஸ் கேக் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ நெய் சேர்த்தாச்சு. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இருங்க, இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். நான் வந்து நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ண அந்த பொட்டுக்கடலை மாவை வந்து இதில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு கேக் ஷேப்பில் நம்ம கட் பண்ண போகிறோம். என்கிட்ட வேறு ஒன்றுமே இல்லை, ஒரு மாதிரி கட் பண்ணுறதுக்கு இல்லை சரிசமப்படுத்துறதுக்கு எதுவுமே இல்லைங்க. அதனால தான் நான் இப்போ இதை வச்சு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம் கட் பண்ணுற மாதிரி வருதா, கேக் மாதிரி எடுத்து சாப்பிடுவோமா இல்லை அந்த பொரி அரிசியெல்லாம் பொரித்து, நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியல, பொரி அரிசியை வந்து பொரித்து அரைச்சி அம்மா கொண்டுட்டு வருவாங்க கம்பெனியில் இருக்கும்போது. அதில் கொஞ்சம் சீனி சேர்த்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி மாவு மாதிரி சாப்பிட போகிறேன்னா என்னென்னு எனக்கு தெரியல. நல்லா இப்படி டைட்டாக ஆகும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஆனால் எனக்கு ஒரு சைடு சரியாக வருது, இந்த நடுவில் சுத்தமாக சரியாக வரல. இங்கே பாருங்கள், இங்கே கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, இந்த இடத்துல மாவு மாதிரி இருக்குது. ட்ரை பண்ணுறேன் பாருங்கள், சரியாக இல்லாமல் இருக்கும், விலகுது. பார்ப்போம். தெரியுதா நான் பண்ணுறது?
ஆ.
ஓகே, இப்போ கட் பண்ணி பார்க்கலாமா? வருதா என்னன்னு தெரியல, ஏதோ கொஞ்சம் இல்லை டைம் ஆகணுமா? சுத்தம்
வாங்கிக்கலாம்.
பேசாமல் இப்படியே சாப்பிட்றலாம். ஒரு பீஸாவது கேக்காக எடுத்துடணும்ல. அங்கே மட்டும்தான்.
அங்க பாரு.
இரு இரு இரு, இப்படி தான் வருது. ஆ சொல்லு.
ம்.
சரி, எப்படி வேணும்? எப்படி வேணுமா? வரல, நான் என்ன பண்ணட்டும்?
என்ன பண்ணுற வீடு?
நீ பண்ண முடியாது.
என்ன பண்ண முடியும்?
கேக் மாதிரி வரலங்க. நான் கையிலே உருண்டை பிடிக்க போகிறேன். உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் பார்ப்போம். கேக் மாதிரி கட் பண்ண முடியல, அதனால் உருண்டையை பிடிச்சிட்டேன். தேஜுக்கிட்ட கேட்குறேன், சாப்பிட்டுட்டு சொல்லுவா. சாப்பிட்டுட்டு சொல்லுமா.
ம், சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? மாமனாருக்குமே ஒரு ரெண்டு லட்டு கொடுத்துருந்தேன். அவங்க நல்லா இருக்கு நல்லா இல்லை எதுவும் சொல்லலை. ஆனால் நான் சாப்பிடும்போது வந்து சீனி மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்த மாதிரி இருந்தது. மற்றபடி இதே டேஸ்ட்டில் அந்த கேக் மாதிரி நான் கட் பண்ணேன் இல்லைங்க, அது வந்து எங்கள் ஊர் கடையில் அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கும், எனக்குமே பிடிச்சிருந்தது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு பார்ப்போம்.